டெஸ்ட் போட்டிகளில் சம்பவம் செய்த கையோடு ஒருநாள் தொடரின் முதல் போட்டியிலும் வெறியாட்டம் ஆடிய இந்திய அணி தோல்வியின் விளிம்பில் இருந்தும் கடைசி ஓவரில் மாறிய மேட்ச். மீண்டும் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வரும் 14 வயது சிறுவனான suryavanshi. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் அண்மையில்தான் நடந்து முடிந்திருந்தது. மிகவும் பரபரப்பாக தொடங்கிய இந்த டெஸ்ட் போட்டிகள் பரபரப்பாகவே நடந்து முடிந்தது. அதுவும் இந்த போட்டியின் கடைசி டெஸ்டின் கடைசி நாள் ஆட்டம் என்பது கிரிக்கெட் ரசிகர்கள் ஒவ்வொருவரும் மிஸ் பண்ணவே கூடாத காட்சியாக மாறியிருந்தது. அந்தளவுக்கு இந்திய அணியின் பர்ஃபார்மன்ஸ் என்பது பேய்த்தனமாக இருந்தது. அதே சமயம் இந்த டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த கையோடு இப்போது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி தாறுமாறான சம்பவத்தோடு தொடங்கியிருக்கிறது. ஆமாங்க, இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரில்தான் களமிறங்கப் போகிறது. அதற்கு பிறகு வெஸ்ட் இண்டீஸ், ஆஸ்திரேலியா போன்ற அணிகளோடு இந்திய அணி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பங்கேற்க உள்ளது. அதே சமயம் இங்கிலாந்து அணியை எடுத்துக்கொண்டால் இப்போது இந்திய அணிக்கு எதிரான இந்த தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக அயர்லாந்துக்கு எதிரான தொடரில் அடுத்த மாதம்தான் பங்கேற்க உள்ளது. அதற்கு பிறகு ஆஸ்திரேலியா அணியுடனும் இங்கிலாந்து அணி மோத இருக்கிறது. ஆக இப்படியாக இந்தியா இங்கிலாந்து அணிகள் அடுத்தடுத்து முக்கியமான தொடர்களில் பங்கேற்க இருக்கிறது. இதன் காரணமாக இந்த இரு அணிகளும் தற்போது ஒருநாள் தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளிலும் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்சில் இந்திய அணியில் இளம் வீரர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அண்மையில் இங்கிலாந்து நாட்டில் வைத்து இந்திய அண்டர்-19 அணி இங்கிலாந்து அண்டர்-19 அணியோடு விளையாடியிருந்தது. இதில் இந்திய அண்டர்-19 அணியில் suryavanshi உள்பட இளம் வீரர்கள் பலரும் சிறப்பாக விளையாடியிருந்தனர். குறிப்பாக சிஎஸ்கே வீரர் ஆயுஷ் மாத்ரேவும் இந்த தொடரில் மிரட்டலாக விளையாடியிருந்தார். ஆக அதன் காரணமாகவே இந்த ஒருநாள் தொடருக்கான பயிற்சி போட்டிகளிலும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தது இந்திய அணி. ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா உள்ளிட்ட முக்கியமான வீரர்களோடு சேர்ந்து suryavanshi, ஆயுஷ் மாத்ரே உள்ளிட்ட இளம் வீரர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது இங்கிலாந்து அணி. அதனைத் தொடர்ந்து பந்து வீச களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பம் முதலே விக்கெட்டுகளை எடுக்க முடியாமல் திணறி வந்தனர் இந்திய பந்து வீச்சாளர்கள். அதே சமயம் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களும் இந்த போட்டியில் சூப்பராக பேட்டிங் செய்திருந்தனர். இந்திய அணியின் மந்தமான பந்து வீச்சை பயன்படுத்தி இங்கிலாந்து அணி வீரர்கள் அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதிலும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களான Jamie Smith, Ben Duckett, Joe Root, Jos Buttler உள்ளிட்டவர்கள் சூப்பராக விளையாட, இதில் ஜேமி ஸ்மித்தும் பென் டக்கட்டும் சதத்தை விளாச, அதன் விளைவு 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டை இழந்த இங்கிலாந்து அணி 391 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. எப்படி 391 ரன்கள்? இந்த இலக்கு என்பது ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய இலக்காகும். ஆகவே இங்கிலாந்து அணியின் பேட்டிங் முடிந்த போதே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவது சந்தேகம் என்று. ஏனென்றால் ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் என்னதான் இப்போது அனைத்து அணிகளும் என்னதான் அதிரடியாக விளையாடினாலும் 50 ஓவர்களில் 320 அல்லது 340 ரன்களுக்குள் இருந்தால் எதிரணிகள் சேசிங் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் 350 ரன்களை கடக்கும் பட்சத்தில் எதிரணிகளால் சேசிங் செய்வது கடினம். ஆகவேதான் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி 391 ரன்கள் எடுத்த போதே இந்திய அணியின் தோல்வி ஏறக்குறைய அப்போதே உறுதியாகிவிட்டது. இதை நன்கு புரிந்து கொண்ட இங்கிலாந்து அணி வீரர்களும் அதே மனநிலையில்தான் சந்தோஷமாக பந்து வீசவும் களமிறங்கினார்கள். ஆனால் அப்போதாங்க நடந்துச்சு ஒரு மேஜிக். இதில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூப்பராக விளையாட, அதன் பிறகு விராட் கோலி, பாண்டியா, சூரியகுமார் யாதவ் என இவர்களும் அதிரடியாக விளையாடி போட்டியை ஓரளவுக்கு கடைசி ஓவர்கள் வரை கொண்டு சென்றனர். அதே சமயம் போட்டியின் 44வது ஓவரில் களமிறங்கிய சூரியவன்சியும் அதிரடியாக விளையாடி போட்டியை கடைசி வரை கொண்டு சென்றார். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியின் ஒரு கட்டத்தில், அதாவது கடைசி ஓவரில் 6 பந்துகளில் 24 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற சூழ்நிலை இருந்தபோது அந்த கடைசி ஓவரின் முதல் 4 பந்தில் பாண்டியாவும் சூரியவன்சியும் சேர்ந்து 13 ரன்கள் எடுத்துவிட, இதனால் கடைசி 2 பந்தில் 11 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலில் இருந்தது இந்திய அணி. அந்த சமயத்தில் சரியாக பேட்டிங் செய்து கொண்டிருந்ததோ நம்ம suryavanshi தாங்க. இதனால் பலருக்கும் இந்த போட்டியில் இந்திய அணி மீது நம்பிக்கையும் இருந்தது. அதற்கு காரணம் சூரியவன்சியின் சமீபகால பெர்ஃபார்மன்ஸ்கள் என்பது எதிர்பார்ப்புக்கும் அதிகமாகவே இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த சூழலில் ஒட்டுமொத்த மைதானமும் suryavanshi suryavanshi என ஆரவாரம் செய்ய, அதே சமயத்தில் ரசிகர்களின் நம்பிக்கையை காப்பாற்றுவது போல அந்த கடைசி 2 பந்திலும் அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் suryavanshi. அதுவும் இங்கிலாந்து போன்ற ஜாம்பவான் அணிக்கு எதிராக இங்கிலாந்து அணி 391 ரன்கள் எடுத்தும் கடைசி ஓவரில் 2 பந்துக்கு 2 சிக்சர்கள் அடித்தால்தான் வெற்றி என்ற கடினமான சூழ்நிலை இருந்த போதும் கூட இவ்வளவு பிரஷர்களையும் வைத்துக்கொண்டு suryavanshi அடித்த இந்த 2 சிக்சர்கள் என்பது இந்திய அணியின் இவருடைய வருங்காலத்தை காட்டுகிறது. கண்டிப்பாக இவர் இதே போல விளையாடினால் இன்னும் சில வருடங்களில் இந்திய அணியின் இளம் கேப்டன் என்ற உலக சாதனையை கூட இவர் படைத்துவிடலாம். அந்தளவுக்கு இவரது பெர்ஃபார்மன்ஸ் என்பது 100% சிறப்பாகவே இருந்து வருகிறது.
அது மட்டுமில்லாமல் நடந்து முடிந்த டெஸ்ட் போட்டியில் ஐந்தாவது நாள் ஆட்டத்தில்தான் இங்கிலாந்து அணிக்கு எதிர்பாராத சர்ப்ரைஸை கொடுத்தது இந்திய அணி. இப்போது அதற்கு பழி தீர்க்கும் விதமாக முதலில் பேட்டிங் செய்து 391 ரன்கள் எடுத்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்த இங்கிலாந்து அணிக்கு இந்த ஒருநாள் போட்டியிலும் டெஸ்ட் போட்டியைப் போல கடைசி நேரத்தில் சர்ப்ரைஸ் கொடுத்து விட்டது இந்திய அணி. மேலும் இந்த ஒரு தோல்வி என்பது இங்கிலாந்து அணி வீரர்களை வெகுவாக பாதித்துவிட்டது. ஏனென்றால் நடந்து முடிந்த ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் தோல்வியடைந்த பிறகு இங்கிலாந்து வீரர்கள் அந்தளவுக்கு மனம் உடையவில்லை. ஆனால் இந்த போட்டியில் தோற்ற பிறகு இங்கிலாந்து வீரர்கள் மிகவும் அப்செட்டாகவே காணப்பட்டனர். அதற்கு காரணம் இங்கிலாந்து சீனியர் அணியை இப்போது வீழ்த்தியிருப்பது இந்திய ஜூனியர் அணி வீரரான suryavanshi. அதுவும் வெறும் 14 வயது சிறுவனிடம் கிரிக்கெட்டை கண்டுபிடித்ததாக சொல்லப்படும் இங்கிலாந்து அணி இந்தளவுக்கு படு மோசமாக விளையாடி தோல்வியை தழுவியிருக்கிறது. ஆக மொத்தம் இந்த ஒருநாள் தொடரை முன்னிட்டு நடைபெற்ற பயிற்சி ஆட்டத்திலேயே இங்கிலாந்து அணியை பதற வைத்துவிட்டது இந்திய அணி. இந்திய அணியின் இந்த ஒரு வெற்றி என்பது வரப்போகிற ஆசிய கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில் பாசிட்டிவாக அமைந்துவிட்டது. அது மட்டுமில்லாமல் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வில் இளம் வீரர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்படுவதற்கு இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது திருப்பு முனையாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் சிஎஸ்கேவின் இளம் வீரரான ஆயுஷ் மாத்ரேவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அதாவது பேட்டிங் செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அநேகமாக இவருக்கு அடுத்த போட்டியில் பேட்டிங் செய்வதற்கு முன்கூட்டியே வாய்ப்பு கொடுக்கப்படலாம். இவரும் ஒருநாள் போட்டிகளில் கடந்த சில காலங்களில் சிறப்பாக விளையாடி வருகிறார். ஏனென்றால் இங்கிலாந்துக்கு எதிராக அண்டர்-19 அணிகள் மோதிய போட்டிகளில் ஆயுஷ் மாத்ரே தான் அதிவேக சதத்தையும் விளாசியிருந்தார். அப்படி இருக்கும்போது இவருக்கு அடுத்த போட்டியில் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இவரும் சிறப்பாக விளையாடி இந்திய அணியின் தேர்வுக்குழுவின் கவனத்தை இவர் பக்கம் திருப்பி விடுவார். அது மட்டுமில்லாமல் அடுத்தடுத்த போட்டிகளில் நம்ம சிஎஸ்கே வீரர் ருத்ராஜ் கெய்க்வாட்டும் அதே போல சிவம் தூபேவும் கூட களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆகவே இவர்களும் களமிறங்கி சூப்பராக விளையாடினால் இந்திய அணியின் பலம் என்பது மேலும் அதிகரித்துவிடும். அது மட்டுமில்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்டவர்கள் ஏற்கனவே T20 test போன்ற போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்துவிட்டனர். ஆகவே விரைவில் ஒருநாள் போட்டிகளில் இருந்தும் இவர்கள் ஓய்வை அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த சமயத்தில் suryavanshi, ஆயுஷ் மாத்ரே போன்ற இளம் வீரர்கள் இவர்களது திறமையை வெளிப்படுத்தினால் கண்டிப்பாக இவர்களுக்கான இடம் என்பது இந்திய அணியில் உறுதியாகிவிடும். ஆகவே அதையும் மனதில் வைத்துதான் தற்போது இத்தகைய இளம் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், டெஸ்ட் தொடரை முன்னிட்டு இப்போது ஒருநாள் தொடரிலும் அதுவும் முதல் போட்டியிலேயே இங்கிலாந்து அணியை சூறையாடிய suryavanshi பற்றியும் இந்த போட்டியில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.